ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து அவங்க அம்மாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. அப்போ வீரா வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா அழாதீங்கம்மா அப்படிங்கும்போது, நான் எப்படிடே அழாமல் இருக்க முடியும், என் பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரிக்கு நாசமாக போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அம்மா அழுதுகிட்டு இருக்கவும் வீரா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வீராவோட அம்மா வந்து கார்த்தியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாம் இந்த இவனால் வந்தது தான், இப் இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவோட அம்மா வந்து திட்டிட்டு இருக்கவும் இப்போ வீரா வந்து சொல்கிறாங்க, அம்மா கார்த்தி எதுவும் சொல்லாதீங்கம்மா அப்படிங்கும்போது, இவனை நம்ம எவ்வளோ நல்லவன் நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி நிர்கதியாக ஆக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்தி ரொம்பவே வேதனையோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம்னா விஜி வந்து அவங்க கார்த்திகிட்ட போய் கார்த்தி மச்சான் அப்படின்னு சொல்லி பேசும்போது, இங்கே பாரு என்கிட்ட எதுவும் நீ பேசாத அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி மச்சான் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நான் உங்க பொண்டாட்டிலாம் என்கிட்ட நீங்க பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்கள பிடிச்சி தள்ளி விட்டுருந்தாங்க விஜயை பிடிச்சி. இதனால உடனே விஜய் சொல்றாங்க, மச்சான் என்ன மச்சான் என்ன போட்டு இப்படி தள்ளி விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு என்கிட்ட ஏதாவது உரிமை கொண்டாடிட்டு நீ வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கோபத்தோட நேரா மொட்டை மாடிக்கு வந்துருந்தாங்க. அப்போ வள்ளி வந்து ராகவ் கிட்ட சொல்றாங்க, கார்த்தி ரொம்ப கோவத்தோட இருக்கிறான், இப்போ நம்ம எது பேசினாலும் அவன் கேட்குற நிலைமையில இல்லை, நீ போயாவது கொஞ்சம் சமாதானப்படுத்து ராகவ் அப்படின்னு சொல்லவும் அப்போ ராகவ் வந்து மொட்டை மாடிக்கு வராங்க. கார்த்தி நான் சொல்றதை கேளுடா, என்ன இருந்தாலும் சரிதான், நீ அவ கழுத்துல தாலி கட்டிட்ட, நீ அதுக்கப்புறம் நீ இப்படிலாம் பண்றதை பார்த்தா நல்லா இல்லை, அதனால அவ கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாருடா அப்படிங்கவும் உடனே கார்த்தி ஆவேசத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, நீ இதுக்கு பதில் என்னை வந்து என் கதையை நீ முடிச்சுக்கணும் கூட சொல்லலாம், நான் அதை கூட நான் செஞ்சிருவேன், ஆனா அவ கூட சேர்ந்து வாழணும் மட்டும் நீ சொல்லிடாத, உண்மையிலே நான் சொல்றேன், நான் வந்து இப்படி தப்பு பண்ணவே இல்லை, ஆனா நான் சொன்னாக்கி யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராமச்சந்திரன் அங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே கார்த்தியை பார்த்து ரொம்பவே மோசமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ எல்லாம் என் பையனாடா, உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குது, நீ எல்லாம் என்ன மனுஷன்டா, உன்னை நான் இப்படியா வளர்த்துருக்கிறேன், ஆனா என்ன நினைச்சா எனக்கே வந்து அருவருப்பா இருக்குது, உன்னை மாதிரிக்கு ஒரு பிள்ளையை நான் வளர்த்துருக்கேன்னு நினைச்சாக்கி என்னதான் நான் நொந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி உடனே உடனே பார்த்தோம்னா ராமச்சந்திரன் காலில் விழுந்து, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா, நான் அந்த தப்பு பண்ணவே இல்லை, அம்மா மேல சத்தியமா நான் அந்த தப்பு பண்ணவே இல்லைப்பா, நான் சொல்றது கேளுங்கப்பா அப்படின்னு கார்த்தியை வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் சொல்றாங்க, என்னடா நீ தப்பு பண்றது மட்டும் இல்லாம உங்க அம்மா மேலேயே சத்தியம் வர பண்ணிட்டு இருக்கிறியா, நீ இப்படிலாம் நடந்துப்பன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்குது, நீ என்ன சொன்னாலும் சரிதான், இன்னும் விஜய் தான் உன் பொண்டாட்டி, அவ கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு, ஆனா பிருந்தாவோட நிலைமையை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, இன்னும் அவ முகத்திலேயே அவங்க அம்மா முகத்திலேயே நான் எப்படி முழிக்க போறேனே தெரியல அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் இதை கெட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, அப்பா ஏன்பா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன சொன்னாலும் ஏன்பா நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க, நான் சொல்றது கேளுங்கப்பா, நான் தப்பு பண்ணலப்பா அப்படின்னு சொல்லவும், நீ என்ன சொன்னாலும் சரிதான், ஒரு பொண்ணு அதாவது எதை சொல்லக்கூடாதோ பொய் சொல்ல மாட்டாளோ அதை வந்து அவ பொய் சொல்லுவாளா என்ன, ஆக மொத்தத்துல அவ ஒன்றும் பொய் சொல்லலை, நீ தான் அந்த மாதிரிக்கு தப்பா நடந்துட்டு இருக்கிற, சுய நினைவே இல்லாதனால இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்கிற, உன்னை எவன் வந்து குடிக்க சொன்னா, அதனால தானே இது எல்லாமே நடந்தது, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமச்சந்திரன் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொன்னாலும் ஏன் யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ராகவ் சொல்றாங்க, டேய் அப்பா கொஞ்சம் கோவத்துல இருக்காருடா, நான் சொல்றது கேளு, நீ இதெல்லாம் வந்து சமாதானம் ஆகணும்னா நீ விஜய் கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு அப்படிங்கும் போது, இங்க பாரு திரும்ப திரும்ப அதை மட்டும் சொல்லாத, அவ பேரை கேட்டாலே எனக்கு எரிச்சலா இருக்குது, நீ இப்படியே சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு கார்த்தி வந்து ராகவை போட்டு திட்டுறாங்க. இங்க பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. அப்ப விஜய் வந்து அவங்க சொல்றாங்க, என்ன கார்த்தி மச்சான் என்னை கீழே தள்ளி விட்டுட்டு போனீங்களா? இப்ப வேணா நீங்க கீழே தள்ளி விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனா அதே கையால என்னை ஒரு நாளை நீங்க அணைப்பீங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, பதினஞ்சு பவுனுக்கு எனக்கு தாலி செயின் வாங்கி உங்க கையாலே எனக்கு போட்ட விட வைக்கலன்னா என் பேரு விஜய் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து பிருந்தாவோட ஞாபகமாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறனும் வீராவும் வந்து என்ன பண்றதுக்கு, இப்போ இந்த பிரச்சனையை நம்ம எப்படி வந்து சால்வ் பண்றதுக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிருந்தாவோட நிலைமையை நினைச்சு பார்த்தீங்களா, அவள் மண்டபத்தை விட்டு போகும்போது அவள் முகத்தை என்னால் பார்க்கவே முடியலங்க, அம்மாவும் அழுதுகிட்டே போனாங்க, இப்போ அங்கே ரெண்டு பேரும் என்ன மாதிரிக்கு ஒரு சூழ்நிலை இருப்பாங்களோ தெரியல அப்படிங்கவும் அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, சரி வீரா வா நம்ம பிருந்தாவை போய் சமாதானப்படுத்திட்டு வரலாம் அப்படிங்கும்போது, எப்படிங்க நம்ம போக முடியும், அவங்க ரெண்டு பேரும் அழுவாங்களே, அதை பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை, அவங்க முகத்துல முழிக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்குங்க, பிருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்தா கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு, ஆனா எல்லாமே ஒரு நிமிஷத்துல மாறி போச்சுதே, எல்லாத்துக்கான இந்த கார்த்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் வந்து கார்த்தியை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப மாறன் சொல்றாங்க, என்ன பண்றதுக்கே தெரியலையே, யாரு சொல்றது உண்மைன்னே புரிய மாட்டேங்குது, கார்த்தி வந்து அந்த மாதிரிக்கு பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்கிறான், ஆனா விஜய் வந்து ஒரு பொண்ணு சொல்லக்கூடாது அவ சொல்லியிருக்கிறா, அப்படி இருக்கும்போது விஜய் சொல்றதையும் நம்ம காது கொடுத்து கேட்க வேண்டியதாக தான் இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும், என்ன நடந்துச்சோ இல்லையோ ஆனா பிருந்தாவோட வாழ்க்கை மட்டும் போயிடுச்சுது, இன்னும் நான் என்ன பண்ண போறேனே தெரியல அப்படின்னு வீரா வந்து பிருந்தாவை நினைச்சு அவங்க ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்க வள்ளி வராங்க. அப்போ வள்ளி வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிருந்தாவுக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, எப்படி வள்ளியம்மா நான் பிருந்தாட்ட பேச முடியும் அப்படிங்கிறாங்க. நீ சொல்றதும் கரெக்டு தான், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, எல்லாத்துக்கான அந்த கார்த்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போட்டு கார்த்தியை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை கொஞ்ச நேரத்துல காணாம போயிருந்தாங்க. அப்போ வந்து எல்லாரும் கேட்குறாங்க, கார்த்தி இங்கே தானே இருந்துட்டு இருந்தா, எங்க போயிட்டா அப்படிங்கும்போது உடனே கார்த்தி இங்கே தானே இருந்தா எங்க போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டம் அடைகிறாங்க. அப்போ விஜய்க்கு தெரிஞ்சிருது கார்த்தி எங்கேயும் போயிருக்க மாட்டான், அவன் பிருந்தாவை தேடி தான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா விஜய் வந்து பிருந்தாவோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து பிருந்தாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ அங்கே நின்றுக்கிட்டு அவங்க பிருந்தா பிருந்தான்னு கூப்பிடவும் அவங்க அம்மா வராங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துல உள்ள அவ்வளோருமே வந்திருந்தாங்க. உடனே வந்து பிருந்தாவோட அம்மா கேட்குறாங்க, எதுக்குடா நீங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லவும், அத்தை நான் சொல்றதை கேளுங்க, நான் தப்பு பண்ணல அத்தை, அவ அப்படின்னா பொய் சொல்லிட்டா அப்படிங்கும்போது, என்ன பொய் சொல்லிட்டா? ஒரு பொண்ணு இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாளா என்ன? எல்லாமே நீ தான், நீ பண்ணின தப்பால தான் இன்னைக்கு இப்படிலாம் நடந்து போச்சுது. என் பொண்ணு எவ்வளவு சந்தோஷமா இருந்தா, ஆனா உன்னால எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியை போட்டு பிருந்தாவோட அம்மா வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.